கதை வசனகர்த்தா, தயாரிப்பாளர், பாடலாசிரியர் என பன்முகம் கொண்ட ஒருவர்தான் மறைந்த மணிவண்ணன். திரை உலகத்தில் தனக்கென்று ஒரு பாணியையும் ஒரு நையாண்டித்தனத்தையும் ஒரு கிண்டலான வசனங்களையும் அரசியல் சம்பந்தமான அனைத்து நகைச்சுவையும் வழங்கக்கூடிய ஒரு நடிகர் என்றும் வசனகர்த்தா என்றும் இயக்குனர் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இவர் முதலில் பாரதி ராஜாவிடம் துணை இயக்குனராக சேர்ந்து தன்னுடைய கலை பயணத்தை தொடங்கினார். அப்படி இருக்கின்ற வேளையில் இவர் முதல் படம் கோபுரங்கள்.